அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மேடையில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் ஒவ்வொரு வார்த்தைகள்ல நான் முதல்ல பாராட்டிடுறேன், வாழ்த்திடுறேன். ஆஹ் முதல் வாழ்த்து vaanaran என்ற இந்த படத்தின் தயாரிப்பாளர் தயாரிப்பாளினி திரு ராஜேஷ் மற்றும் திருமதி சுஜாதா ராஜேஷ் அவர்களுக்கு. இன்றைய காலச்சூழலில் இப்படி ஒரு முயற்சியை எடுப்பதே வந்து ஒரு பாராட்டத்தக்க விஷயம் உங்களுக்கு முழுக்க. ஏன்னா மத்தவங்க எல்லாருமே படத்துல வந்து வேற விதமா கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, நீங்க தான் முழு ரிஸ்க் எடுத்து அந்த விஷயத்தை செய்யறதுனால உங்களுக்கு முதற்கண் ஒரு வாழ்த்துக்கள். அப்புறம் நடிகர் விஷால் அவர்கள் இது வரைக்கும் திருமணமே செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கைக்காக இருந்தாரு. அவர் நடிகர் சங்க கட்டணம் எழும்பாம நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு. அவர் கூட இன்னைக்கு வந்து தன்னுடைய மணமகளின் பேரை வந்து அறிவிச்சிட்டாரு. அதனால இயக்குனர் திரு ஸ்ரீராம் அவர்கள், நீங்க வந்து உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு வாழ்த்துறேன். ஏன்னா அவர் அவருடைய அவருடைய கனவு வந்து சினிமாவில வந்து ஒரு சாதனையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திருமணத்தை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், திருமணம் பண்ணி பாருங்க. அந்த சவாலை நீங்க நல்லா சக்சஸ்ஃபுல்லா எதிர்கொண்டுட்டீங்கன்னா சினிமாவெல்லாம் வந்து ஊதி தள்ளிடலாம், பிரச்சனையே இல்லை. ஸோ வாழ்த்துக்கள். அடுத்தது விழா நாயகர் திரு ஷாஜான் அவர்கள், உங்களை பத்தி விரிவாகவும் பேச போறேன். இருந்தாலும் ரொம்ப ஃபர்ஸ்ட் அறிமுகமா சொல்றேன். ஆஹ் பட பாடல்களை நான் இன்னைக்கு பார்த்தேங்க. ட்ரெய்லர் ஏற்கனவே எனக்கு வந்து காமிச்சிருந்தாங்க இயக்குனர் அவர்கள். பாடலை பார்த்தேன். பாடல் ரொம்ப அழகா செந்தமிழன் ஆஹ் பாடல்கள் வந்து எஸ்பெஷலி அந்த ரெண்டாவது ஒரு melody song, romantic melody song போட்டிருந்தீங்க. அது ரொம்ப கேட்சியா இருக்கு, மைண்டுக்குள்ள அது ஓடிட்டே இருக்கு. அதோடைய பாடல் எடுத்த விதமும் சரி, ஒரு பிரிட்ஜ் மாதிரி அதுல வந்து போல்ட் போல்ட் நட்டு நட்டா இருந்தது. அந்த அந்த லொக்கேஷன், அதோடைய ஃபீல், பாடலுடைய ஃபீல் மியூசிக்லயும் சரி, வேர்ட்ஸ்லயும் சரி, விஷுவல்ஸ்லயும் சரி, ரொம்ப அழகா கன்வே ஆயிருந்தது. ஆஹ் வாழ்த்துக்கள். இப்போ வந்து மேடையில இருக்கக்கூடிய எல்லார பத்தியும் ஓரளவுக்கு நான் டக்கு டக்குன்னு பேச முயற்சி பண்றேன். நான் வந்து அவங்க அவங்களுடைய கிரேட்னஸ் ஆர்டர்ல, குரோனலாஜிக்கல் ஆர்டர், அல்பபெட்டிக் ஆர்டர்னு சொல்லுவாங்க. அதே போல ஒருத்தங்களுடைய ஆஹ் அவங்களுடைய அந்தஸ்து, அவங்களுடைய விஐபி ஸ்டேட்டஸ் ஆர்டர்ல வந்து சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி எந்த ஆர்டரும் சொல்லலை. ஆஹ் இருக்கிறதுலயே வயசு கம்மியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ நான் அந்த ஆர்டர்ல போகும்போது நீங்க புரிஞ்சுக்கலாம், நீங்க அதுக்கு அடுத்தது ரொம்ப இளையவர் அப்படின்னு நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த ஆர்டர்ல தான், வயசு ஆர்டர்ல தான் போக போறேன். ஸோ ஆப்வியஸ்லி ஃபர்ஸ்ட் வந்து குட்டி பாப்பா ஸ்ரீவர்ஷினி, தூள் கலப்படிங்க.
அவங்களுக்கு வந்து இப்ப ரொம்ப பசிக்குது, அதனால அதுக்காகவாவது ரொம்ப சுருக்கமா பேசணும் அப்படின்னு. நான்லாம் பேசணும்னா கொஞ்சம் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு, இருந்தாலும் அதுல மேக்சிமம் சுருக்கமா பேசுறோம். குட்டி பாப்பா, நான் உங்களுக்கு வந்து இப்பவே பாராட்டு சொல்லிட்டேன். நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள எங்க உங்க அப்பா அம்மா தா ஆஹ் போய் அதுக்கு கொஞ்சம் உணவு ஊட்டி கூட்டியாங்க. ஆஹ் செம்ம கியூட்டு, போங்க சாப்பிட போங்க. ம். ஏன்னா அஞ்சு வயசு அந்த பாப்பாவுக்கு எவ்வளவு டிசிப்ளின் பாருங்களேன். இங்க நம்ம எல்லாருமே வந்து பசிக்குதே போலாமா இல்லையா, கஸ்தூரி எப்ப பேசும் எப்ப முடிக்கும் அப்படி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த பாப்பா உட்கார்ந்த இடத்துலயே நம்ம கதாநாயகருடைய மடியில உட்கார்ந்த இடத்துல எந்த ஒரு முக சுளிப்பும் இல்லாம அவ்வளவு சமத்தா நல்லா வளர்த்திருக்கீங்கம்மா பாப்பாவை வந்து. அது ஒரு சைல்டு ப்ராடிஜி, நல்லா வருவீங்க, வாழ்த்துக்கள். ஆஹ் நம்முடைய இந்த படத்தின் கதாநாயகன் எங்கள் அபிமான நடிகர் பரம்பரையில் ஒரு வாரிசுங்கிறது வந்து எல்லா இடத்துலயும் அது கண்டிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. சில இடங்கள்ல அது வரவேற்க வேண்டிய விஷயம். அப்படி வருக வருக என்று வரவேற்கிறோம் திரு பிஜேஷ் நாகேஷ் அவர்களை. இங்க பாக்குறதுக்கு இங்க செம்ம கிளாமரா வந்திருக்கிறாங்க. படத்துல வந்து கதையின் நாயகனாக வாழ்ந்திருக்கிறாங்க. அவர் வந்து ஆஹ் தன்னுடைய பாட்டி பேரை வந்து சொல்லாம வெட்கப்படுறதும், ஆஹ் அதே போல கணக்குல நல்ல மார்க் வாங்கணும் தானே கேட்டிருக்க அப்படிங்கிறதும், நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன கேட்கறதும், உங்களுடைய அந்த சிரிப்பு, அந்த வெள்ளந்தியான ரியாக்ஷன்ஸ் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம பார்த்தது இந்த ஒரு சாம்பிள் தான். அந்த சாம்பிளே வந்து ஒரு சோறு, ஒரு பானை சோத்துக்கு பதம்ங்கிற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. ஆஹ் நல்ல அர்த்தமுள்ள கதாபாத்திரங்களை அடைந்து சினிமாவில ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். உங்களுடைய தாத்தா பெயரையும் உங்களுடைய தந்தை பெயரையும் நிலையாட்டணும் அப்படின்னு நான் உங்களுக்கு வாழ்த்துக்கிறேன். ஆஹ் ஐயா ராம்ஜி அவர்கள், மக்கள் குரல் ராம்ஜி அவர்களுக்கும் எனக்கும் வந்து ஒரு ஒரு நான் ஒரு நன்றி கடன் இருக்கு எனக்கு அவருக்கு. ஆஹ் முதல் முதலாக நான் தமிழ் சினிமாவுக்கு வந்த போது அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்க யாருக்கும் தெரியாது. நான் வந்து ஒரு என்னுடைய முதல் படம் ஆத்தாவன் கோயிலிலே திரு கஸ்தூரி ராஜா அவர்கள் தான் என்னை அறிமுகப்படுத்தினாரு. அவருடைய குலதெய்வம் பேர் கஸ்தூரியை தான் எனக்கு சூட்டினாரு, அழகு பார்த்தாரு. ஆனா கஸ்தூரி ராஜா அவர்களுடைய எழுத்தில், அவருடைய உருவாக்கத்தில் நான் வேற ஒரு படத்துலதான் முதல் முதல்ல நடிச்சேன். அப்ப முதல் முதல்ல நடிச்ச அந்த படத்துல இருந்து ஸ்டில்ல முதல் முதல்ல போட்டது ராம்ஜி அவர்கள் தான். அந்த படம் வந்து வரல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த படம் டேக் ஆஃபே ஆகல, சில நாட்கள் படப்பிடிப்பு நடந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆத்தாவன் கோயிலில நடிச்சேன். ஸோ ஆஹ் கஸ்தூரி கஸ்தூரியா மாறுவதற்கு முன்னிலிருந்து என்னை பார்த்து என்னுடைய நலம் விரும்பியாக இருக்கக்கூடியவர் ஐயா வணக்கம். இங்கேருந்து காலை நான் வணங்கிக்கிறேன். ஆஹ் சார் பேர் என்னங்க? நம்ம நான் எனக்கு வந்து உங்க பேரை விட மதன் அப்பா அப்படின்னு தான் இப்போ வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்குது. ஏன்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகன் ஒருத்தரை வந்து வீட்டிலேயே வச்சிருக்கிறாரு அவரு. ஆம், ஆம், சினிமாவா சினிமாவுக்குள்ள யாரும் வந்துட்டா அது வேற மாதிரி அவங்களுடைய திசை போயிரும் அப்படிங்கிறது ஊடகத்துல ஒரு புரையோடி போயிருக்கக்கூடிய ஊடகங்களால் கட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு பார்வை அது. சினிமாக்காரங்க எல்லாருமே ஒரு மாதிரிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து இன்றைய யூடியூப் உலகம் மக்களிடையே கொண்டு சென்றடைய வைத்திருக்கிறது. ஆனா சினிமாவை நல்லா தெரிஞ்சவங்க, உள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், நாங்க எல்லாருமே குடும்பம். குடும்பம்னு சொல்லும்போது அதுல எல்லாருமே தன் அப்பா, சித்தப்பா, அம்மா, அண்ணி, அக்கா எல்லார விட சகோதரர்கள் சகோதரிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. சினிமாவில ஒரு ஒரு கால் டாக்ஸில போக கூட பயப்படுவோம். ஆனா யூனியன் டாக்ஸில எங்களோட தூ நைட்டு முழுக்க இங்க ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு நைட் டிராவல் நம்ம வந்து நம்ம யூனியன் டிரைவர் சகோதரர்களோட போவோம். அது வந்து அவ்வளவு ஒரு பத்திரமான பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும். இங்க நான் அதை வந்து திமிராவே சொல்றேன், ஆஹ் பெருமையா சொல்றேன், திமிரா கூட சொல்றேன். எத்தனையோ பாலியல் வன்முறைகள் அது இதுன்னு செய்திகள்ல சினிமாவை பத்தி கிசு கிசு எழுதுறவங்க யோசிச்சு பாருங்க. செய்திகள்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே வந்து பலவிதமான பப்ளிக் பர்சன்ஸ் வந்து இன்வால்வ்டா இருப்பாங்க. எங்கேயாச்சும் சினிமால ஒரு பாலியல் வன்முறை நடந்திருக்கு, ஒரு கார்ல போனாங்க, அந்த கார் டிரைவர் அத்துமீறினாரு, இல்ல ஒரு தொழிலாளர் அத்துமீறினாரு, இப்படி எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்க முடியுமா? டெய்லி டெய்லி என் ஸ்டாஃப் எல்லாம் வந்து ஆஹ் என்னுடைய மேக்கப் நிபுணர், என்னுடைய சிகை அலங்கார நிபுணர், என்னுடைய காஸ்டியூமர் எல்லாருமே ஆண்கள் தான். ஆஹ் ஒரு கவர்ச்சியாக தோற்றம் அளிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த உடைய அந்த நேரத்துல அந்த இடத்துல வந்து தைக்கிறவங்க கூட எனக்கு வந்து ஆண்கள் தான். அவங்க தான் எனக்கு சகோதரர்களா. ப்ரொஃபஷனலிசம் அப்படிங்கறது சினிமால கத்துக்கணும். எல்லாரும் என்ன கேட்டாங்க, நேத்து கூட ஒருத்தர் கேட்டாரு, அமைதி படையில நீங்க அல்வா வாங்கின அனுபவம் எப்படி இருந்துச்சுங்க அப்படின்னு. நான் ரெண்டு விஷயம் சொன்னேன், இந்த அனுபவத்தை யாருமே சத்யராஜ கேட்கறது இல்லை, என்னதான் கேட்கறாங்க அப்படின்னு. பட் முக்கியமா என்னன்னா எங்க டைரக்டர் பேரரசு அவர்களுக்கெல்லாம் தெரியும், அந்த ஒரு சுட்டெரிக்கும் பாறையில ஒரு மணிக்கு பிரேக்குக்குள்ள சீனை முடிக்கணும். நமக்கு சூடு முதுகு முழுக்க அப்படியே வேகுது, அதுல வந்து நம்ம எக்ஸ்பிரஷன்ஸ் வேற மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுக்கணும். It's a very difficult thing. அதுல எல்லாருமே ப்ரொஃபஷனலா சீன் நல்லா வரணும்னு நினைப்பாங்களே தவிர யாரு எப்படி ஸ்கோர் பண்ணலாம்னு நினைக்கவே மாட்டாங்க. அது ஒன்லி வந்து சாரி டு சே, இன்றைய ஊடகங்கள் இத வந்து எங்களுடைய கஷ்டங்களையும் எங்களுடைய நஷ்டங்களையும் நாங்கள் சந்திக்கும் சவால்களையும் நீங்க மக்கள் கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா அதுக்கே நிறைய டிஆர்பி, நிறைய வியூஸ் வரும். தேவையில்லாம ஃபேக் நியூஸ் சொல்லி பொழப்பு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. நல்லது சொல்லியே ராஜ்குமார், டாக்டர் ராஜ்குமார் சொன்ன மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் நிறைய சொல்லும் பொழுது நேர்மறையான விஷயங்களை சொல்லுங்களேன். உண்மையாகவே இன்னைக்கு தமிழ் சினிமாவில பாசிட்டிவான விஷயங்களை காட்டுற படங்கள் மட்டும்தான் இன்னைக்கு பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றுக்கிட்டு இருக்கு. சோ இது எதுக்காக இதை நான் ஆரம்பிச்சேன்னா, சினிமாவுக்கு வந்தா எப்படி இருக்குமோன்னு நினைக்கிறவங்க நடுவுல சினிமாவில தன் மகனை ஈடுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதே போல சுஜாதாமா பக்கத்திலே இருக்கிறாங்க. அவங்களுடைய தந்தையார் திரு பத்மநாபன் அவர்களும் திருமதி பத்மநாபன் அவர்களும் எனக்கு இப்போ விருது கொடுத்து கௌரவிச்சாங்க. நேர்மறையான விஷயங்களை பேசணும் சினிமா அப்படின்னு சொல்றதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நான் சொல்ல விரும்புறேன். இந்த படம் vaanaran அப்படிங்கிற பேரும் சரி, உம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு தான் அந்த ட்ரெய்லர் வந்து ஆரம்பிக்குது. ஆஹ் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா ஸ்ரீராமன் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோடைய மீனிங். ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், நீங்க வெற்றி பெறணும். உங்க பின்னாடி தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. அண்ணன் உடையாரா தம்பி உடையானா அப்படிங்களா? பக்கத்து வீட்டுக்காரரா? தண்ணி தண்ணி கேன் போட வந்தாரா? ஆஹ் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது அவருக்கு பர்சனலாக ஒரு வெற்றியை தர வேண்டும் என்று சொல்லும் அதே வேளையில் ரெண்டு விஷயத்த சொல்ல விரும்புறேன். ஒண்ணு, இன்னைக்கு வந்து ஆஹ் சமீப காலத்துல எல்லாருமே டூரிஸ்ட் ஃபேமிலியை பத்தி பேசுறாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலியோட அதே அன்னைக்கு வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நடிகருடைய பெரிய பிக் பட்ஜெட் ஃபிலிம் ஒண்ணு ரிலீஸ் ஆகுது. அதுக்கு பல பல கோடிகள் பல கோடிகள் பட்ஜெட்ல செய்த அந்த படம் நல்ல கலெக்ஷன், அதுவும் பல கோடிகள் கலெக்ட் பண்ணிருக்கு. பட் அந்த படத்தை வெற்றின்னு சொல்ல முடியல. டூரிஸ்ட் ஃபேமிலி எங்கேருந்தோ யாருமே எதிர்பார்க்காம வந்து அந்த படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கும் பொழுது என்ன ஆகுது, சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ஒரு பெரிய ஆக்சிஜனா இருக்கக்கூடியது, சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியா ஊக்கமா இருக்கக்கூடியது. பிக் பட்ஜெட் படம் ஐம்பது கோடி அறுபது கோடி பட்ஜெட்ல எடுத்து அறுபத்தஞ்சு கோடி எழுபது கோடி கலெக்ட் பண்றதோ இல்ல நூறு கோடி கலெக்ட் பண்ணாலே ஷேர் வந்து முழுசா பிரேக் இவன் ஆகாது. அப்படி அறுபது கோடி இல்ல நூறு கோடி கலெக்ட் பண்றதுக்கும் பத்து கோடியில ஒரு படத்தை எடுத்து அது வந்து இன்னைக்கு எண்பது கோடியை தாண்டி கலெக்ட் பண்றதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை நம்ம சொல்லும் போது நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கு இவர் வந்து ஒரு பட்ஜெட் சொல்லலாமா? நீங்க சொல்லலாமா? சில கோடிகள் அப்படி சொல்லுவோமே, ஆஹ் சில கோடிகள் ஒரு ஒரு கைக்குள்ள அடக்கக்கூடிய அளவுல ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்திருக்கிறாரு ஒரு படம். இந்த படம் ஓரளவு நன்றாக ஓடினாலே இந்த படத்துல முதலீடு பண்றவங்க எல்லாருக்கும் அது ஒரு பெரிய லாபத்தை எடுத்து கொடுக்கும். அதுக்கு இன்றைக்கு மாமன்கிற படத்தையும் நம்ம சொல்லலாம். நான் ஒரு படம் நடிச்சிருக்கேன், டிடி நெக்ஸ்ட் லெவல், அதுவும் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆஹ் பட் அந்த படம் வந்து கொஞ்சம் அதிகமான பட்ஜெட். ஸோ பெரிய பட்ஜெட் வந்து பெருசா ஓடுறதுக்கும் சின்ன படங்கள் வந்து நல்லபடியா ஓடுறதுக்குமே வந்து சின்ன படங்கள் நல்லபடியா ஓடுறது தான் தமிழ் இண்டஸ்ட்ரிய நீண்ட கால ஒரு அனுகூலமாக நீண்ட கால லாபத்துக்கு வழிவகுக்கும். பட் பட் சின்ன படங்களை மக்கள் பார்க்க ரெடியா இருந்தா கூட இதெல்லாம் ஓடிடில வந்துருமே, ஓடிடிலேயே பாத்துக்கலாமே, எதுக்கு தேட்டருக்கு போகணும்னு நினைப்பாங்க. அதுக்கு காரணம் ஒரு மிகப்பெரிய படத்துக்கும், பெரிய படம் நான் சொல்றது பட்ஜெட்ல, ப்ரமோஷன்ல, விளம்பரங்கள்ல ஒரு you know அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பேக்கிங் இருக்கிற படம் வந்து எல்லாருக்கும் விளம்பரம், ஆஹ் எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்கும் இல்லையா, ஸ்டார் வேல்யூ. அதுக்கு படத்துக்கும் ஆஹ் சா ஒரு புதியவர்கள் முயற்சிக்கும் ரெண்டுத்துக்கும் டிக்கெட் விலை பாத்தீங்கன்னா ஒன்னேதான். அதே டிக்கெட் விலைய நாம வந்து ஒரு தேட்டருக்கு போறோம், அப்ப எதுக்கு செலவழிக்கணும் அப்படின்னு மக்கள் யோசிக்கிறது வந்து ஒரு நியாயமான ஒரு யோசனை தானே. ஆஹ் ஆனா ஓடிடில பாத்துக்கலாம் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா அந்த படத்துக்கு இன்னைக்கு யதார்த்த நிலைமை என்னன்னா, ஓடிடி தேட்டர்ல நீங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, தேட்டர்ல ரிலீஸ் ஆனா ஓடிடில வாங்கிக்கிறோம், இல்லைன்னா நீங்க இந்த ஓடிடில ஓடிடிலயுமே வந்து ஸ்டார் படம் அது வந்து தேட்டர்ல ஃபிளாப் ஆனா கூட, தேட்டர்ல வரவேற்பை பெறாவிட்டால் கூட, எங்களுக்கு தெரிஞ்சவங்க நடிச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு நல்லா ரெக்கக்னிஷன் இருக்கிற ஸ்டார்ஸ் நடிச்சிருக்கிறாங்க, அதை வந்து நாங்க ஈஸியா வாங்கிருவோம். பட் நீங்கெல்லாம் புதிய முயற்சி, அதனால நீங்க தேட்டர்ல மக்களுடைய வேர்டிக்டை எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு ஓடிடி தளங்கள் சொல்றாங்க இன்றைய வியாபார யதார்த்தத்துல. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் பொழுது தேட்டர்கள்ல சின்ன படங்கள் வரணும், சின்ன படங்கள்னால தேட்டர்களுக்கும் வந்து ஒரு லாபம் இருக்கணும், இவங்களுக்கும் ஒரு ஊக்கம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எல்லா திரையரங்குகளுமே ஒரே ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு மோனோபலி மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து ராஜேஷ் அவர்கள் எங்க ஆஹ் ராஜேஷ் அவர்கள் எனக்கு சொன்னாங்க, ஆஹ் அது வந்து அப்படி இல்லை, நம்மளும் வந்து இதுல ஃபோர் பண்ணுவோம் அப்படின்னு. ஒரு பக்கமாதான் படங்கள் வரணும் அப்படின்ற ஒரு தாட்டை முறியடிச்சு நாங்களும் இந்த ரேஸ்ல கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி வர்றதே வந்து ஒரு பெரிய தைரியம் ராஜேஷ் அவர்களுக்கு. உங்களுக்கு வந்து நம்ம வந்து பாராட்டுல சல்யூட் பண்றோம். அப்படி வர்ற படங்கள் ஒரு புதிய முயற்சியாக இருந்தால், அது ஒரு நல்ல முயற்சியாக இருந்தால், அதுக்கு தேட்டர்ல வந்து இது திரையரங்க உரிமையாளர்கள் கிட்ட நான் ஒரு கோரிக்கையா சொல்றேன், டிஃபரன்ஷியல் பிரைசிங் வச்சுக்கோங்க. இதுக்கும் அதே நூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட் வைக்காதீங்க. இதை எப்படியும் ஷேரிங் பேசிஸ்ல தான் படத்தை வெளியிட போறோம். அதுல வந்து திரை திரைப்படத்தின் தயாரிப்பாளர் அவங்க டீம் வந்து அதை அதை ஒற்றுக்கொ ஒத்துக்கொள்ளும் பட்சத்தில், அதை விநியோகிக்கும் தரப்பினர் ஒத்துக்கொள்ளும் பட்சத்தில் படங்களுக்கு வந்து அறுபது ரூபாய் டிக்கெட் வைக்கலாம். ஒரு ஷோ ஃபாரின்ல பண்றாங்க. ஃபாரின்ல பெரிய பெரிய மல்டிபிளெக்ஸ்ல வந்து பெரிய பெரிய ஸ்டார், இன்னைக்கு வந்து டாம் குரூஸ் நடிச்சது, அப்புறம் அந்த இதெல்லாம் வந்து நல்லா ஓடிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் பெருசா ஓடிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் டிஸ்கவுண்ட் ஷோஸ் அப்படின்னு சொல்லி கன்செஷனல் ரேட்ல சில படங்களை வந்து அதே திரையரங்கத்துல இன்னொரு திரையரங்குல திரையில ஓடிக்கிட்டு இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஒரு முயற்சியின் திரையரங்குகள் வந்து முயற்சி பண்ணலாம். அரசு தரப்புலயுமே குறிப்பிட்ட பட்ஜெட், அதாவது டபுள் டிஜிட்டலா போகாம இரண்டு கோடி அல்லது மூன்று கோடி, இரண்டு கோடி மூன்று கோடிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு சிறிய தயாரிப்புன்னு தான் கருதப்படுது. அதுக்குள்ள எடுக்கக்கூடிய சிறிய பட்ஜெட் படங்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கும் வகையில அதற்கான நேத்து வந்து கேளிக்கை வரிய பாதியா குறைச்சிருக்கிற அரசுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தமிழக அரசு, திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான தமிழக அரசு கேளிக்கை வரியை குறைச்சிருக்கிறாங்க. அதுக்கு திரையுலகம் சார்பாக நன்றியை தெரிவிக்கும் வேளையில் சிறிய படங்களுக்கு கேளிக்கை வரியை அறவே நீக்குமாறு என்னுடைய கோரிக்கையை வச்சுக்கிறேன். இது வந்து எல்லாருக்கும் நல்லதா வரும். இது போன்ற நல்ல முயற்சிகளுக்கு இது ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆஹ் படங்கள், நேர்மறையான படங்கள் நான் சொன்னேன் இல்லையா, இதை இந்த இடத்துல ஆஹ் சொல்றேன், பதிவு பண்றேன். சமீப காலமாக தமிழ் சினிமாவில ஒரு நோய் அது கொஞ்சம் கொஞ்சமா அதிகமா ஆயிக்கிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன். என்னன்னு சொன்னா, சனாதனத்தையும் சாதியையும் இழிவுபடுத்தும் படங்கள், அதுதான் என்னவோ பெரிய முற்போக்குங்கிற ஒரு சிந்தனைய ஃபில்ம் மேக்கர்ஸ் கிட்ட நம்ம பாக்குறோம். அப்படி வர்ற படங்களை மக்கள் சுத்தமா நிராகரிக்கிறதையும் பாக்குறோம். ஒரு குறிப்பிட்ட சம ஆவுன்னா ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல ஆவுன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிப்பிட்ட ஒரு நம்பிக்கைய குறு அதை வந்து சித்தரிக்கிறது. எப்படி சித்தரிக்கிறதுனா, ஒண்ணு காமெடியா சித்தரிக்கிறது, இல்லைன்னா அது பெண்களா இருந்ததுன்னா, ஆண்களா இருந்தா அவங்கள வந்து காமெடியா சித்தரிக்கிறது, பெண்களா இருந்தா அவங்கள ஒழுக்க குறைவாகவோ அதை முற்போக்குங்கிற போர்வையில ஒழுக்க குறைவா சித்தரிக்கிறது. அந்த குடும்பத்துல எல்லாரையுமே வந்து அதை அதை பார்த்தும் எதிர்த்து கேட்க முடியாத நிலையில இருக்கிற மாதிரி சித்தரிக்கிறது. இப்படிப்பட்ட படங்கள், ட்ரெய்லர்கள் மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்தும் விதமாக சிலர் அணியக்கூடிய, இப்போ பிராமணர்கள்னு சொன்னா உடனே அவங்களுடைய பூணலை வச்சு ஆஹ் தவறான காட்சிகளை அமைக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு போக்கை நம்ம பாக்குறோம். இது முற்போக்கு கிடையாது. இது வந்து சமூக நீதியோ இல்ல மதச்சார்பின்மையோவும் கிடையாது. உண்மையான மதச்சார்பின்மை மேடம் அக்கா தமிழிசை அவர்கள் சொன்னதுதான். இன்னைக்கு மேடையில ஸ்ரீராம் இயக்குனரா இருக்கிறாரு, ஷாஜஹான் அவர்கள் இசையமைப்பாளரா இருக்கிறாரு. எத்தனையோ முற்போக்கு பேசும் இயக்குனர்களும் ஆஹ் தயாரிப்பாளர்களும் சமூகத்தையும் சாதியையும் வச்சு தவறான ஒரு பிரச்சாரத்தை படமா எடுத்துக்கிட்டு இருக்கிற வேளையில நெத்தி முழுக்க அருமையாக நாமத்தை சூடிக்கொண்டு காவி சட்டையை போட்டுக்கொண்டு தயாரிப்பாளர் அவர் தான் இந்த படத்துக்கு, உங்க தந்தையார் தானே அவர், இந்த படத்தின் தயாரிப்பாளர், ஒரு இந்துவாக ஒரு பிராமண ஜாதியை சேர்ந்தவராக அவர் இந்த படத்தை எதிர்த்து எடுத்திருக்கிறாரு. அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகாக ஒரு ராமர் அனுமன் வேடம் போட்டவருக்கும் ஒரு இஸ்லாமியருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு புரிதலை, அந்த ஒரு மத இணக்கத்தை அவ்வளவு அழகா காமிச்சிருக்கிறாங்க. இதுதான் மத சார்பின்மை. சும்மா படத்தை எடுத்து மக்களுடைய மைண்ட வந்து பிரெயின் வாஷ் பண்றது மத சார்பின்மை கிடையாது. அது முற்போக்கு கிடையாது, அது பித்தலாட்டம், அது ஒரு பொய் பிரச்சாரம். அதற்கு வந்து எத்தனையோ அஜெண்டா இருக்கு, அதை நம்ம கண்டிக்கிறோம். உண்மையான ஒரு மத சார்பின்மை நீங்க பாருங்க, இங்க இந்த மேடையில ஒரு இந்துவும் ஒரு முஸ்லிமும் சேர்ந்து சினிமாவில யாருக்குமே மதம் கிடையாதுங்க. இது நான்லாம் சினிமாவுக்கு வந்தப்போ எங்களுக்கு கேரவன் கிடையாது. ஆஹ் யாரும் யாரையும் வந்து நீங்க என்ன ஆளுங்கன்னெல்லாம் யோசிச்சு படம் எடுக்கிறது கிடையாது. இன்னைக்குமே வந்து ஊர் கோடி தே ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரிதான் ஒரு சினிமாவை எடுக்கிறது. அது மறுபடியும் இயக்குனர் ஆஹ் பேரரசு அவர்களாக இருக்கட்டும், தங்கம் ஜாகுவார் தங்கம் அவர்களாக இருக்கட்டும், நடிகர் ஜீவாவா இருக்கட்டும், கனல் கண்ணன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து சினிமால இருக்கிறவங்க நீங்க கேட்டு பாருங்க, ஆஹ் உங்களுடைய பின்னணியை தெரிஞ்சு நாங்க வந்து படம் எடுக்கிறது இல்லை. எங் உங்களுடைய திறமையை மட்டுமே இங்க பார்த்து படம் எடுக்கிறது தான் சினிமா, பர்டிகுலரா தமிழ் சினிமா. அந்த திமிரோட நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து மாறுபட்ட திசையில் போகக்கூடிய சினிமாவை உங்களுடைய இந்த சீரிய முயற்சி மீண்டும் சரியான திசைக்கு திருப்பி விட்டிருக்கிறது. பாராட்டுக்கள் பிரதர். இதுதான் உண்மையான நேர்மறையான படங்கள். இது போன்ற படங்கள், குறிப்பாக ரைட் விங் ஐடியாலஜி இருக்கக்கூடிய படங்களுக்கு தமிழகத்தில் இடமில்லைன்னு சொல்றாங்க. அதையும் நான் ஏற்க மாட்டேன். புராண கடங்க படங்கள், கம்ப்ளீட்டா சாமி படங்களே வந்துட்டு இருந்த தமிழ்நாட்டுல அறிஞர் அண்ணா அவர்களுடைய வேலைக்காரி என்பது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்தது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசனத்தில் பராசக்தி என்பது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்தது. அன்னில இருந்துதான் வந்து சமூக படங்கள், சமூகத்தின் பிரச்சனையை பேசும் படங்கள் அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட் ஒரு ஜெனரேஷனையே மாத்தி அமைச்சது. தமிழகத்தின் அரசியலையே மாற்றியது, தமிழகத்தின் அரசையும் மாற்றியது. அதே போல இப்ப ரைட் விங் தாட்டுங்கிறது இந்தியில வந்துருச்சு, தெலுங்குல வந்துருச்சு, தமிழ்ல வராது, வரக்கூடாது அப்படின்னு யார் நினைச்சாலும் வந்தே தீரும், வர வேண்டும், மாற்றம் வர வேண்டும். தமிழக திரைப்படத்தில் மட்டுமல்லாமல் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் குரலை திரை பிரதிபலிக்க வேண்டும். இந்த இந்த படம் பிரதிபலிக்கிறது. இது ஒரு வந்து அரசியலோ இல்ல மதமோ சார்ந்த படம் இல்ல, எல்லாருக்குமான படம். அப்பா மகள் பாச பிணைப்பை கூறும் படம். எப்பவுமே ஃபேமிலி சென்டிமெண்ட் வந்து தோத்ததே இல்லை. அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட் எங்களுக்கும் இருக்கு. படத்தை பார்க்கும்போது, அந்த குழந்தைய பார்க்கும்போது அவ்வளோ ஆசையா இருக்கு. ஸோ இந்த படம் ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் மற்றபடி கண்ணன் அவர்கள் ஐநா சபையில பேசுனது அது எப்படின்னு நான் பார்க்கல. இங்க நீங்க பேசுனது நல்லா சூப்பரா இருந்தது. பேரரசு அவர்கள் எப்படி பேசுவாருன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், நான் பயங்கர ஃபேனு. ஸோ முடிஞ்சா அவர் பேச்சை நான் கேட்டுட்டு தான் போக போறேன். ஜாகுவார் தங்கம் அவர்கள், உங்க பேச்சை விட நீங்க தான் வந்து வயசே ஆக மாட்டீங்களாமே, அதுதான் நமக்கு வந்து அந்த ரகசியம் தான் நமக்கு தேவை. அதை தனியா கேட்டுக்கிறேன். ஜீவா சார், ஆஹ் சட்டை ரொம்ப நல்லா இருக்குன்னு உங்களுக்கு ஒருத்தங்க வந்து காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாங்க. ஆஹ் நீங்க அதை வந்து சட்டை பண்ணல, பட் இன்னைக்கு வந்து எத்தனை குரல்ல பேசுறீங்க அப்படின்னு நீங்க ஒரு அழ அழகான ஒரு ரோல் பண்ணியிருக்கிறீங்க. அந்த ரோல் வந்து பாசிட்டிவான ரோலா, வெரி நைஸ், ரொம்ப நல்லா இருக்கு. படமே வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஆஹ் இந்த ஒரு ஒரு முயற்சிக்கு இங்க வந்து ஆதரவு கொடுத்திருக்கிற பிரஸ் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.